இங்கே பாருங்க, உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போகிற எண்ணம் இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுட்டு போயிருங்க. இல்லை கூட்டிக்கிட்டு தான் போவேன் அப்படின்னா கூட்டிக்கிட்டு போங்க. எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் குழந்தையெல்லாம் கூட கொடுத்து விட முடியாது, சொல்லிட்டேன். ஆமாம், சட்டம் இது அதுன்னு பேசிக்கிட்டு இருக்க வேலை இங்கே வேண்டாம். இது கிராமம், கிராமத்தில் பேசி பழகி இருக்கிற இடம், சரியா? பஞ்சாயத்து இடத்த கூட்டினேன்னு வச்சுக்கோங்க, நாரிடும் நாரி. 2 மாசமாக பிள்ளைய வந்து ஒரு எட்டு கூட பார்க்கலையாம். இன்னைக்கு புதுசாக வந்துட்டு போல பிள்ளை பாசம். என் பேராண்டியை நான் தான் பார்த்தேன், இனிமே நான் தான் பார்க்கவும் செய்வேன். இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கெல்லாம் யாருக்குமே அனுமதி கிடையாது.
இங்க என்ன கெஞ்சிக்கிட்டா இருக்காங்க? இங்க பாருங்க முத்துமாரி, இந்த மாதிரிலாம் பேசுறது நல்லா இல்லை சொல்லிட்டேன். உங்க அம்மாக்கு எப்படி நான் மரியாதை தராம பேசுறது உங்களுக்கு பிடிக்காதோ, அதே மாதிரி எங்க அம்மா கிட்ட யாராச்சும் இந்த மாதிரி பேசினா எனக்கும் பிடிக்காது. அவங்க ஆயிரம் பண்ணியிருக்கட்டும், எனக்கு அவங்க அம்மா. ஏன் உங்க அம்மாவே இவன் 5 மாசம் வயித்துல இருக்கும்போது வீட்டை விட்டு வெளியே அனுப்புனதுக்கு அப்புறம் எங்க அத்தை தான் அவங்க வீட்டுல தங்குறதுக்கு இடம் கொடுத்தாங்க. அதெல்லாம் மறந்துட்டீங்களா என்ன சொல்லுங்க? இப்போ இந்த நேரத்துல வந்து இவங்க ஏதோ நல்லவங்க மாதிரியும் எங்க அம்மா மட்டும்தான் தப்பு பண்ண மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பார்த்தாங்க தான் நான் ஒத்துக்கிறேன். அதுக்கு அவங்க காலில் கூட விழுந்து நான் நன்றி சொல்லிட்டு வரேன். வேண்டான்னு சொல்ல மாட்டேன், இல்லைன்னு மறுக்க மாட்டேன். ஆனா எங்க அம்மாவை பேசுறதுக்கு இவங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. எங்க அம்மா பண்ணது தப்புனா இவங்க எவ்வளவோ பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் மறந்து தானே அவங்க கிட்ட இருக்கும். அப்ப எங்க அம்மா பண்ணதை மட்டும் மறக்காம இருக்கணும், அப்படிதானே? என்ன பேசிக்கிட்டே இருக்கேன், வாயை மூடிக்கிட்டு பின்னாடி நின்னுக்கிட்டே இருக்கீங்க. அப்ப உங்க அம்மா பேசுறதெல்லாம் சரின்ற மாதிரி நினைக்கிறீங்களா நீங்களும்? உங்ககிட்ட தான் கேட்கிறேன். எனக்கு இதுதான் பிரச்சனை. என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை கேட்குறீங்களா? எனக்காண்டி நீங்க பேசவே மாட்டேங்கிறீங்க. இதுதான் என் பிரச்சனை.
அம்மா.
இலே என்ன?
இல்லைம்மா, அவ அவங்க அம்மா வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்படுறா. இருந்துட்டு போட்டுமே கொஞ்ச நாளைக்கு.
இப்போ கொஞ்ச நாளைக்கு வாளுங்க, அதுக்கப்புறம் 4 மாதம்னு வாளுங்க, அதுக்கப்புறம் 6 மாதம்னுவாங்க, அதுக்கப்புறம் பிள்ளைக்கு ஒரு வருஷம் கழிச்சு அனுப்பி வைக்கிறோன்னுவாங்க. பிள்ளைக்கு விவரம் தெரிஞ்சுட்டு அவளை கூட்டிகிட்டு போய் சமாளிச்சுக்க முடியாது, இங்கேயே இருக்கட்டும்னுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீ அங்கன போவ, மொத்தமாக அப்படியே உன்னை அங்கன இழுத்துக்கிறது தான் அவங்க பிளானு. எனக்கு என்ன தெரியாமையா இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்க நீ? இங்கே பாரியா, எனக்கு எதுவும் சரியாக படலை. எது எதுன்னு சொல்லிட்டு நான் தெளிவாக சொல்லிட்டேன். இதுக்கு மேலே முடிவு எடுக்க வேண்டியது உன் பொறுப்பு தான். அவள் அவ்வளோ பேச்சு பேசுகிறா பொம்பளை கழுத அவங்க அம்மாக்கு. அவள் என்ன பார்த்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா? நீ ஆம்பளை பையன் எங்கள் அம்மாவை அப்படி பேசாதன்னு சொல்லிட்டு சத்தம் போடுறதுக்கு இல்லாமல் அம்மா ஆட்டுக்குட்டின்னு என்கிட்ட எகிரிட்டு வர போல. இதுக்கு தான் நான் உன்னை பட்ட படிப்புலாம் படிக்க வச்சு பெரிய ஆள் ஆக்கி கோட்டு சூட்டு போட்டு அழகு பார்க்கணும்னு நினச்சேன் போல. எல்லாம் என் தலை எழுத்து.
இந்த ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
பைத்தியக்காரி, கொஞ்ச நேரம் அமைதியாக இரு. அவங்க தான் ஏதோ பெரியவங்க கோவத்தில் பேசுகிறாங்கன்னா நீயும் பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
எனக்கு தெரியாது ரேஷ்மா, இதே கூத்து தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்பம்மா வச்சு ஆரம்பத்துல இருந்து கல்யாணமாச்சே அன்னையில இருந்து இவங்களுக்கு எல்லாம் தெரியுமா பயம்? எங்க நான் என் அம்மா கிட்ட எங்க அப்பா கிட்ட பேசி மொத்தமா அங்கேயே போய் இருந்துருவணும்னு. ஏன் அப்படி இருந்தா என்னதான் தப்புன்னு கேட்கிறேன். ஒரு பொண்ணு மட்டும் கல்யாணம் ஆயிட்டு மொத்தமா எல்லா சொந்தத்தையும் விட்டுட்டு அவங்க வீட்டுக்கு வந்து இருக்கணும். ஆனா இவங்க அப்படி ஒரு நாள் கூட வந்து இருக்க மாட்டாங்க. இவ்வளோ எதுக்கு மறு வீட்டுக்கு ஒரு வாரத்துக்கு போயிட்டு இருந்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு என் அப்பா அம்மா கூப்பிட்டுட்டு போனாங்க. ஆனா இவர் எத்தனை நாள் இருந்தாருன்னு கேளு, ஒரு நாள் கூட இல்லை. என்ன தெரியுமா சொன்னாரு? எங்க அம்மா அங்க தனியா இருப்பாங்க, எங்க அப்பா அங்கே சரியில்லை, நான் போயிட்டு அங்கே தான் இருக்கணும் அப்படின்ட்டு போயிட்டாரு. அன்னைக்கு நான் நினைச்சிருந்தா சண்டை போட்டுருக்கலாம்ல. நான் புரிஞ்சுக்கிட்டேன்ல அவரோட சுச்சுவேஷன் என்னன்னு. அப்போ இந்த மனுஷன் மட்டும் ஏன் என்னோட சுச்சுவேஷனை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு? எனக்கு என்ன தேவை, எனக்கு என்ன தேவையில்லைன்றதை இவங்க யாரை டிசைட் பண்றதுக்கு முதல்ல எனக்கு என்ன தேவைன்றதை என்னால் முடிவெடுக்க முடியாதா? நான் என்ன அந்த அளவுக்கு அறிவில்லாமையே இருக்கேன்? எந்த இடத்துல இருக்கணும், எந்த இடத்துல இருந்தால் எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு தோணுதோ அந்த இடத்துல இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதை போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவங்க யாரு முதல்ல?
பிரியா, நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு. நாங்கள் வந்து என் பிள்ளையை பார்க்காதது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலம்மா. நாங்கள் இருந்த சூழ்நிலை எந்த மாதிரின்னு உங்ககிட்ட தெளிவாக சொல்லிட்டோம். அந்த அம்மாவை பார்க்கறதுக்கு வேற யாருமே இல்லை. ஒரு பையன் ஒரு பொண்ணு. பொண்ணுக்கு தான் எல்லாத்தையும் அந்த அம்மா தூக்கி தூக்கி கொடுத்துருக்காங்க. நான் நினச்சிருந்தா அந்த அம்மாவை போய் பார்க்காம எப்படியோ போகிறாங்கன்னு தூக்கி போட்டிருக்க முடியும் கல் மனசாட்சியோட. ஆனால் நான் அப்படி நடந்துக்கல. போயிட்டு அந்த அம்மாவை பார்த்து இருந்து இவ்வளோ நாள் அந்த அம்மாவுக்கு எல்லாத்தையும் பண்ணி கொடுத்து தான் வந்திருக்கேன். நீங்கள் கேட்கலாம் இப்போ என்னாச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த பொண்ணு ஏதோ மனசு திருந்தி போய் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி வந்திருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் நாங்கள் எப்படி ஒதுங்கி இருக்க முடியும்? எங்கள் பிள்ளையை நாங்களே கூட்டிகிட்டு போய் பார்க்குறோன்னு சொல்கிறோம். இதில் என்ன தப்பு இருக்குது? உங்களுக்கு எப்படி அந்த குழந்தை மேலே உரிமை இருக்கோ அதே மாதிரி உரிமை பாதி எங்களுக்கும் இருக்குது. நீங்கள் எந்த விதத்தில் எங்களுக்கு உரிமையே இல்லைன்ற மாதிரி பேசுகிறீங்க? சரி ஓகே, நீங்கள் தான் பார்த்தீங்க, எல்லாமே நீங்கள் தான் பண்ணீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அது எல்லாத்துக்குமே உங்கள் கையை காலாக நினச்சி நன்றி சொல்கிறேன், காலில் விழுந்து நன்றி சொல்கிறேன். இன்னும் பத்தலைன்னா என் பிள்ளையை என் கூட அனுப்பி வச்சிருங்க.
அம்மா
ப்ளீஸ் பிரியா, அமைதியிடு.
ஏய் இப்படி வா. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா உன் மனசில்? காலில் உள்றேன் கையில் உள்றேன்னுக்கிட்டு. ஆமாம், இவங்க பெரிய ஆள், இவங்க கிட்ட கேட்டுட்டு தான் கூட்டிகிட்டு போகணும் போல. இங்கே பாருங்கம்மா, எங்கள் வீட்டு பொண்ணை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம். உங்கள் வீட்டு பொண்ணை என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, எங்கே வைக்கணும் எங்கே இருக்கணும் அப்படின்றத முடிவை நீங்கள் தானே எடுக்கிறீங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டு பொண்ணை எங்கே இருக்கணும் எங்கே இருக்கக்கூடாதுன்ற முடிவை நாங்களே எடுத்துக்கிறோம். எங்கள் வீட்டு பொண்ணு விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம், தலையிடவும் தேவையில்லை. உங்கள் வீட்டு பொண்ணு விஷயத்தில் நாங்கள் எப்படி தலையிடாமல் இருக்கோமோ அதே மாதிரி இருந்தால் போதும். என்ன மைனி, அவங்க கிட்ட எப்படியாச்சும் சமாதானம் பேசிட்டு போவோம்னு உங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்தா நீங்கள் என்னன்னா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அவ தான் சின்ன பிள்ளை சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா.
எந்த இடத்துல என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க நீ? உனக்கு என்ன பேசணும்னு தெரியுமா இல்லை தெரியாம தான் பேசிக்கிட்டு இருக்கியா? எப்படியாச்சும் அணுவை எடுத்துட்டு வந்து எதனா பிரச்சனையில் நுணுத்திடணும், அப்படிதானே?
இங்கே பாரு, இந்த நேரத்துலையும் அணுவை நான் தப்பாக பேசலை சரியா? அணுக்கு அந்த இடத்துல இருக்க பிடிக்கல, அந்த இடத்துல சேஃப் இல்லை, பாதுகாப்பு இல்லை, என் கூட சண்டை போடுறா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க தானே எல்லாருமா சேர்ந்து தனியாக போனோம் அங்கே போயிட்டு இருந்தால் நல்லா இருப்பா அப்படின்னு சொன்னாங்க. சொல்லு. இப்போது எங்கள் வீட்டு பிள்ளைக்கு, என் பிள்ளை பிரியாவுக்கு இங்கே இருக்கிறதுக்கு பிடிக்கல. அவன் நேற்று ராத்திரி ஃபோனை பண்ணி எழுத அழுக என் மாமியார் ராத்திரியெல்லாம் தூங்காமல் உட்காந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருந்ததை நான் தானே கேட்டேன். அப்போ எனக்கு தானே தெரியும் அவள் என்ன பாடுபடுறான்னு சொல்லிட்டு இங்கே இருந்துக்கிட்டு. இத்தனை நாளில் ஒரு நாள் கூட அவள் கண்ணில் தண்ணி வந்து நான் பார்த்ததில்லை. ஆனால் என்னைக்கு இவங்க வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோமோ அன்னில வச்சு பிரச்சனை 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 தான். அந்த பிள்ளை வயிற்றுல இருக்கும்போது கூட கொஞ்சம் கூட பாவம் பட்சமே பார்க்காம விரட்டி விட்டவ தானே இவ. இன்னைக்கு வந்து ஏதோ நல்லவ மாதிரி பேசிக்கிட்டு கிடக்கா, அதை கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல. ஆளை பாருங்க, ஆளை. இங்க பாருங்க, உங்க வீட்டு பிள்ளை விஷயத்தில் நீங்கள் முடிவு எடுத்துக்கிட்டீங்களே, எங்கள் வீட்டு பிள்ளை இங்கே இருக்கிறதுக்கு விருப்பப்படலை, அதனால நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம். உங்ககிட்ட கேட்கணும்ல எங்களுக்கு அவசியமே இல்லை. இத்தனை நாள் பார்த்தீங்க, ரொம்ப நன்றி. அதுக்கு பணங்காசு எதனா வேணும்னா தாரம் வச்சுக்கோங்க.
என்னம்மா?
அனு,
இங்கே பாருங்க, மரியாதையாக எந்தி போயிருங்க சொல்லிட்டேன். நூறு நூறுட்டு உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க, போயிட்டு போங்க. உங்ககிட்ட பேசுகிற மாதிரிலாம் நான் இல்லை. ஆமாம்.
அப்ப எதனா பண்ணுவோமா?
நீ தானே சொன்ன பேசுகிற மாதிரி எதுவும் இல்லைன்னு சொல்லி, அதான் உனக்கு வெறுப்படிக்க கூடாதுல்ல, அதனால கேட்டேன், வேற எதுவும் இல்லை. ஏன்டி இவ்வளோ கோவமா இருக்கா? இங்க பாரு, இவ்வளோ கோவம்லாம் ஆகாது சொல்லிட்டேன். ரொம்ப கோவப்படாதடி, அதிகமாக அழகாகிட்டே போற. எத்தனை வாட்டி சொல்கிறேன் கோவப்படாத எங்க மேலன்னு சொல்லி. நீ இந்த மாதிரி கோவப்பட்டுக்கிட்டே இருக்கிற, அதுக்கப்புறம் நீ ரொம்ப அழகா தெரியுற. ஆமா.
நம்பிட்டேன். இந்த ஐஸ்லாம் எனக்கு ஒன்றும் வைக்க தேவையில்ல, போங்க, சளி பிடிச்சிட போகுது.
பரவாயில்ல, சளி பிடிச்சா நானே பார்த்துக்கிறேன். I am doctor.
நீங்கள் டாக்டராக இருந்துக்கோங்க, என்ன வேணா இருந்துக்கோங்க. டாக்டர்னா என்ன வேணா பண்ணலாம் நினைப்பா?
ஏன்டி கத்துற? நான் பொறுமையாக தானே பேசுகிறேன். பொறுமையாகவே பேச தெரியாதாடி? ஏன்டி என்கிட்ட மட்டும் அப்படியே புலி மாதிரி இப்படியே சீறிக்கிட்டு வரிய? எதனா பிரச்சனை எங்கள் அம்மா கிட்ட பேசு, இல்லைன்னா யார்கிட்டயாச்சும் வாயை திறந்து பேசணும்னா கூட மேடத்துக்கு அந்த வாயோட லிப்ஸு கூட ப- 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 அசையாது. இதே என்கிட்டன்னா போதும், ஒருத்தன் அப்பாவி குழந்தை ஒண்ணுமே தெரியாதவன் கிடைச்சிட்டான், அவன் தலையில மிளகா அரைக்கலான்னு பிளான் பண்ணுவா, அப்படிதானே?
எங்க?
என்னடி தேடிக்கிட்டு இருக்க? என்னது எங்க?
இல்லை, அப்பாவி குழந்தை அப்படின்னு சொன்னீங்களே, அதான் எங்கன்னு கேட்குறேன். குழந்தையும் தூக்கிட்டு போயிட்டு பக்கத்து ரூம் தொட்டியில் படுக்க வச்சுட்டேன். கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்ததுனால பாட்டி திட்டினாங்கன்னு சொல்லி, அதான் வேற ஏதாச்சும் குழந்தை இருக்கான்னு பார்க்குறேன். யாரையோ சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, அதான் தேடுறேன்.
ஏய்.
என்ன ஏய் என்ன? ஆ, குழந்தை பண்ணுற வேலையை நீங்கள் நேற்று பண்ணீங்க சொல்லுங்க. குழந்தை பண்ணுற வேலையா? மரியாதையாக போயிருங்க, உங்ககிட்ட பேசுகிற மாதிரிலாம் நான் இல்லை. ஆமாம், போங்கன்னு சொன்னேன்.
ஏய், அது தாண்டி சொல்றேன், பேசலன்னா எதனா பண்ணலாம்.
ம்.
<laughs> சும்மா ஃபன்னு.
பல்ல காமிச்சிங்க பல்ல தட்டிடுவேன்.
இதுக்கு தான் அப்பாவே சொன்னேன், அந்த பைத்தியக்காரி கூட சேராத சேராதன்னு சொல்லி. நீ தான் அவ கூட சேர்ந்து சேர்ந்து இப்படி என்ன ரொம்ப டேமேஜ் பண்ற. அவளை அவளுக்கு இருக்கு முதல்ல. சரி, அதை அப்புறம் பார்த்துக்கிறேன். சரி, எப்பவுமே பார்த்தா ஒன்று தருவி, தரல? ம்.
ம், என்னது?
என்னடி என்னதுன்னு கேட்குற? எப்பவுமே தருவல்ல, அதான்.
இப்போ வேற ஒன்று தரவா?
ம்ஹும், வேண்டாம் வேண்டாம். நீ சொல்கிற மாடுலேஷனே சரியில்லை. கன்னத்தில் அடிச்சிட்டுனா வேண்டாம் வேண்டாம். பரவாயில்ல, இருக்கட்டும். நான் மொத்தமாக சேர்த்து வச்சு உன்னை கூட்டிகிட்டு போவேன்ல, அப்போ வாங்கிக்கிறேன், சரியா? ம்.
ஆ, யார் உங்க கூட வரப்போறதா சொன்னா? நானும் வரவே இல்லை, இங்கே தான் இருக்க போறேன் இனிமே. ஆமாம், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து இங்கே இருந்துக்கோங்க, என்னால வரவே முடியாது இனிமே. நான் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்க போகிறேன். சார், நீங்கள் குடிப்பீங்க, கூத்தடிப்பீங்க, ராத்திரி நேரம் லேட்டாக வருவீங்க குடிச்சிட்டு. அது வரைக்கும் என்னாலலாம் தனியாலாம் அந்த வீட்டில் இருக்க முடியாது. நான் எங்கள் அம்மா வீட்டிலே இருந்துக்கிறேன். நான் எங்கள் அம்மா கிட்டே சொல்லிக்கிறேன், கேட்டா உங்கள் மருமக இப்படி குடிச்சிட்டு வராரு, அதனால எனக்கும் அவருக்கும் சண்டை, அதனால நான் இங்கே இருந்துக்கிறேன்னு சொல்லிடுறேன்.
ம், ம். அனு, பாவம்ல, உன் செல்ல புருஷன்ல, உன் தங்க புருஷன்ல, நான் பாவம் தானே? ம்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏன்டி இப்படி பண்ற? என்ன ரொம்ப பண்ற பத்துக்கோ.
என்ன சத்தம் போடாதுன்னு சொல்லிட்டு நீங்க ஏன் கத்துறீங்க?
பின்ன என்னடி, இவ்வளோ அழகாக ரெடியாகி பொண்டாட்டி அழகாக இருக்கும் போது ரசிக்கணும்னா இப்படி எங்கேயாச்சும் ரசிக்க விடுறியா? சரி, அது கூட பரவாயில்ல. புருஷன் இவ்வளோ அழகாக இருக்கான், ஒரு முத்தம் எதனா தரலாம், அதுவும் தர மாட்டேங்கிற. ரொம்ப தான் அலைய விடுறானு நீ என்ன. இங்கே பாரு, நான்லாம் புருஷனா கிடைக்கலான்னு நிறைய பேர் தவம் இருக்காங்க, பார்த்துக்கோ. அதுக்கப்புறமா நீ தான் வருத்தப்படுவ. ஆமாம்.
ஓ, சாருக்கு இந்த எண்ணெல்லாம் வேற இருக்கா? ம், சாருக்கு அப்படி எத்தனை பேர் ப்ரப்போஸ் பண்ணாங்க சொல்லுங்க. இப்போ நீங்க சொல்லியே ஆகணும். நீங்க இப்போ சொல்லலைன்னு வச்சுக்கோங்க.
ஏய் ஏய் ஏய், மிரட்டாதடி. 1000 பேர் வந்தா கூட பயப்பட மாட்டேங்கிற. உன்னை பார்த்தா மட்டும் லைட்டாக ஜெர்க் ஆகுதுடி. இது எனக்கு மட்டும்தானா இல்லை கல்யாணமான எல்லாருக்குமாவேன்னு எனக்கு டவுட்டாக இருக்கு. என்ன பண்ணுறது, தலையெழுத்து மாற்ற முடியாது.
ஆ, என்ன உளறிட்டு இருக்கீங்க? இன்னைக்கும் குடிச்சிருக்கீங்களா?
ம், குடிக்கல.
பொய் சொல்றீங்க, ஊதுங்க.
சத்தியமாக குடிக்கல. அது நேற்று ஒரு நாள் கொஞ்சம் ஃபீலிங்காக ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி நானும் அதையும் அப்படி பண்ணோம். அதுக்குன்னு என்ன, என்னை பார்த்தா குடிகார மாதிரியா இருக்குது தினமும் குடிக்கிறதுக்கு? அதுவும் பியர் தாண்டி குடித்தோம், வேறெல்லாம் எதுவும் பண்ணலை. குடிக்கல.
பரவாயில்ல, ஊதுங்க.
ஏய், சத்தியமாக குடிக்கலடி, நம்புடி.
ம், உங்களை நம்புற மாதிரி இல்லை. இந்த பூனையை இனிமேல் நம்புற மாதிரி இல்லை. இது சரியான திருட்டு பூனையா இருக்கு. இனிமேல் இந்த பூனையை நான் நம்பவே போறதில்ல. ஊதுங்கன்னு சொன்னேன்.
அனு.
அணுலாம் இல்லை. இப்போ ஊதுவீங்களா மாட்டீங்களா? இப்போ ஊதலைன்னா நான் கண்டிப்பாக இனிமேல் பேசவே மாட்டேன்.
அப்ப என் மேல சந்தேகப்படுறியா?
சந்தேகமெல்லாம் இல்லை, கன்ஃபார்ம்.
அடி பாவி, கட்டின புருஷனை யாருன்னா சந்தேகப்படுவாங்களாடி?
அதெல்லாம் சந்தேகப்படலாம். ஊதுங்கன்னு சொன்னேன். இப்போ நீங்கள் ஊதுனீங்களா நான் போயிடுவேன்.
ம், சரி சரி.
எனக்கு ஸ்மெல்லு லைட்டாக வருது.
ஏய் ஏய் ஏய், மவளை கொன்னுருவேன் மவளை, சொல்லிட்டேன். இந்த விஐபி படம் 2 பார்த்துட்டு வந்துட்டுலாம் இங்கே ஸ்மெல் வருது, தனுஷ் சர்மா அமலா பால் இந்த சீன்லாம் இங்கே வேண்டாம். உன்னை மவளை வெட்டிடுவேன். அது நேற்று ராத்திரி நடந்தது, இன்னைக்கெல்லாம் அந்த சீன் இல்லை. ஆமாம்.
அப்போ எனக்கு டவுட்டாக இருக்குது, நான் எப்படி கிளாரிஃபை பண்ணுறதா?
அப்படியா செல்லம், டவுட்டாவா இருக்கு?
ஆமாம். இப்போ ஏன் நீங்கள் சிரிக்கிறீங்க? என்ன?
பொண்டாட்டிக்கு எதனா சந்தேகம்னா புருஷன் தானே சரி பண்ணணும். சந்தேகத்தை தீர்த்து வச்சிருவோமா?
வேண்டாம்.
இல்லை, நான் சந்தேகத்தை தீர்த்து வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ரகு பாட்டி.
பாட்டி தூங்குறாங்க.
ம்.
ம்.
போடா.
இருடி, சந்தேகம்னு முடிவாயிட்டு அப்போ சரி பண்ணிடணும்.
ரகு.
ஆ, சரி பண்ணுவோமா?
யாருக்கு வேணும் உங்க பணங்காசு? மைனி கொஞ்சம் சும்மா இருங்க மைனி.
பிரியா, உங்க அத்தை பேசுறதெல்லாம் ரொம்ப லிமிட் தாண்டி இருக்கு, அமைதியா இருக்க சொல்லு.
ஓ, அவங்க பேசுறது மட்டும்தான் இங்கே லிமிட் தாண்டி இருக்கு. மற்றவங்க யார் பேசுறது இங்கே லிமிட் தாண்டி இல்லை, அப்படிதானே? ம், நீங்கள் பேசாததே எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஒரு வார்த்தை உங்க வாயிலிருந்து வரவே மாட்டேங்குது இல்ல? என் பொண்டாட்டிக்கு என்ன தேவையோ அதை பண்ணட்டுமான்னு சொல்லி அப்படி சொல்லிட்டாதான் இப்போ என்ன உங்க அம்மா உங்களை அப்படியே கடிச்சு மிழுங்கிடுவாங்களா? தெரியாதனமா கல்யாணம் பண்ணிட்டோன்னு ஃபீல் பண்ண வச்சிடாதீங்க தயவு செஞ்சு.
கொஞ்சமாச்சும் அப்பப்போ பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணி பேசலாம், சரிங்களா? ம், நாங்களும் எல்லாரையும் விட்டுட்டு உங்களுக்காண்டி நீங்கள் தான் தேவைன்னு சொல்லி உங்களை நம்பி வந்திருக்கோம். உங்களை நம்பி வந்தவளை இப்படி கஷ்டப்படுத்தாதீங்க நீங்கள். எங்கள் அத்தை பேசுறது ஓவராக இருக்குன்னா அப்போ உங்கள் அம்மா பேசுறது எல்லாமே கரெக்டாக இருக்கா? ம், நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றதை சொல்கிறதுக்கு உங்கள் அம்மா யார் முதல்ல? உங்ககிட்ட தான் கேட்குற பதில் சொல்லுங்க.
ஆ, சரியான கேள்வி கேளுமா நல்லா. உன் அம்மா கறிய கையை அப்படியே முறிச்சு போடணும். கேட்கறக்கு கேள்விக்கு துப்பு இல்லை போல இவளுக்கு. ஏண்டி பிள்ளை அங்கன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு, நீ என் காலில் உள்றேன் கையில் உள்றேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கியோ? கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல். என் அத்தை மட்டும் இந்த நேரத்தில் இருந்திருக்கணும், அப்போ இருக்கும் உனக்கு. ஆமாம்.
பாட்டி இருந்தா இந்நேரத்துக்கு உனக்கு கன்னத்திலே ரெண்டு கொடுத்துருப்பாங்க. அமைதியே தயவு செஞ்சு வெளியே போ. பாட்டி எங்க?
பாட்டி மேலே இருக்காங்க.
தயவு செஞ்சு அமைதியாக இருங்க, நான் மேலே போயிட்டு பாட்டியை கூட்டிக்கிட்டு வரேன்.
மைனி கையை விடுங்க மைனி.
ஒரு நிமிஷம் ரேஷ்மா. ரகு, அனு, கொஞ்சம் கீழே வாங்களேன், பாட்டி கூட்டிட்டு. பாட்டி அப்படியே கூப்பிடுறாங்க.
ஹலோ, தப்பிக்கலாம் முடியாது. இப்போ ப்ரூஃப் பண்ணியே ஆகணும். நான் உண்மையை தான் சொல்கிறேன், பொய் சொல்லலை அப்படின்னு. ம், ப்ரூஃப் பண்ணுவோமா? ம், ஓகேவா?
டேய் பைத்தியக்கார ரகு, காதுல கேட்டுச்சா?
இவள
ஏன்
பாட்டி பாட்டி என்னாச்சு?
ஏதோ சத்தம் கேட்டுட்டே இருந்ததுல, என்ன சத்தம்?
சத்தமா?
பாட்டி.
ஏன்னா இவன் ஏன் கத்திக்கிட்டு கிடக்கா?
தெரியலையே.
அப்ப நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா?
அது வந்து ஆனும் ஒரு சந்தேகம்னு கேட்டா அதான் சந்தேகத்தை கிளியர் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஆ, சந்தேகமா? என்ன சந்தேகம்? என்னம்மா சந்தேகம்?
அது என்னன்னா,
நானே சொல்கிறேன். அது மாத்திரை சாப்பிட்றல, அது பற்றி சந்தேகம். அது உனக்கு சொன்னால் புரியாது பாட்டி. அவ கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா பாரு, போ.
ஐயோ பாட்டி, ரகு, அனு.
எடி வர மீறி காத்து கத்து கத்திக்கிட்டு கிடக்கா, தொண்டை இழுத்துக்கிட்டு போயிரும் போல மேலே. இல்லை வா.
நீங்க போங்க, வரேன்.
இல்லை வாழ.
என்ன பாட்டி?
என்னமில்ல உனக்கு பிரச்சனை? இப்போ கூப்பிட தானே செஞ்சேன், இதுக்கே ஒரு படியா சீனுங்கிற? ஆ,
அது உனக்கு சொன்னா புரியாது.
இந்த ஈன வெங்காயம்லாம் எனக்கு நல்லா புரியும். கிளம்பி வா. அனு கீழே வாமா. எது கத்திக்கிட்டு கிடக்கா, பிரச்சனையா என்னன்னு தெரியல. இங்கே நான் உட்காந்து கொஞ்சிக்கிட்டு கிடக்காம்பல.
அதான் தெரியுதுல கொஞ்சிறன்னு, அப்புறம் என்ன? போங்களா நீங்க?
இல்லை வெக்கம் கட்டவனே வாழ.
வரேன் போ.
கடிச்சு கொதறிடுவான் போல. எம்மா இவனை என்னத்தை சொல்லுறதுன்னே தெரிய மாட்டேங்குதம்மா.
ஆமா, அப்படியே கீழேயே பேசிக்கிட்டு போ. என் மானத்தை கொஞ்சம் நெஞ்ச மானத்தையும் வாங்கிரு.
சரி வா.
வரேன்.
ரகு
அத வந்துட்டேன்.
எடி நீ எப்ப வந்தா? நீ ஏன் அவ கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கா? உடி.
ம், உங்க பொண்ணு இங்க கண்ட உங்க கையை காலா நினைச்சு காலில் உளுந்து நன்றி சொல்ல போறாளாம். அதான் கையை பிடிச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கேன்.
ஆ, காலில் உள்ள போறாளா? எடி என்ன?
அம்மா முதல்ல மைனி கையை விட சொல்லுங்கம்மா.
எடி விடு. பா கையே வலிக்குது மைனி. நீ எப்ப வந்த? உனக்கு விஷயம் எப்போன்னு சொன்னாங்க? உன்னை கூப்பிட்டு இருந்தாங்களோ?
ம், பரவாயில்ல. பிரியா அவன் மேலே கோவத்தில் இருக்கா, கூப்பிட்டுருக்க மாட்டான்னு நினச்சேன். அதான் நான் கூட வர்றத ஒரு வார்த்தை சொல்லலை. இல்லைன்னா நானே உன்னை கூட்டிகிட்டு வந்திருப்பேனே. ஓ, நீங்கள் மூணு பேரும் சேர்ந்து வரதுனால தான் இவ்வளோ நேரம் ஆயிட்டோ. அப்பவுமே நினச்சேன், என்னடா இவ்வளோ நேரம் ஆகுதேன்னு சொல்லிட்டு. இந்த ரகு பையனும் சொல்லவே இல்லை என்கிட்ட. நீயாச்சும் ஒரு ஃபோனை பண்ணி சொல்லியிருக்கலாம்ல ரேஸ்மா.
ஐயோ பாட்டி, நீங்கள் வேற விஷயம் தெரியாம இங்கே ஆல்ரெடி பிரச்சனை போய்கிட்டு இருக்கு.
பிரச்சனையா? நீ அப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கா? நீ யார் காலில் உள்ள போறான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? என்ன பிரச்சனை? ம், உங்க மருமக இத்தனை நாளா உங்க பேத்தியை பார்த்தல, அதுக்கு எனக்கு வேலைக்காரி பட்டம் கொடுக்குறாங்க. புரியலையம்மா, என்ன சொல்றீங்க? ம், உங்க மகளும் உங்க மருமகளும் அங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க, சொல்லுவாங்க கேளுங்க. என்னடி நடக்குது? எம்மா, அது வந்து பிரியாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்காண்டி கேட்க வந்தோமா. இவங்க முடியவே முடியாது தீர்ணைக்கா நிற்கிறாங்க. இத்தனை நாள் நாங்கள் தானே பார்த்தோம், 2 மாதம் பார்த்து விடுறோம், அவள் அவ புருஷன் கூட போயிட்டு வாழுவா அப்படின்னு சொல்கிறாங்க. பச்சை உடம்புக்காரி நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்ச நாள் வச்சிருந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறோமா. நேற்று ராத்திரி ஏதோ உன்கிட்ட ஃபோனை போட்டு அழுதாலாமே, நைட்டு ஃபுல்லாக நீயும் புலம்பிக்கிட்டு இருந்தியாமே மைனி சொன்னாங்க.
கொஞ்சமாச்சும் அறிவுன்னு இருக்கா இல்லையா தாச்சாயினி உனக்கு?
அத்தை, நான் என்ன பண்ணேன்?
எந்த விஷயத்துல எந்த இடத்துல வச்சு சொல்லணும்னு தெரியாதா? அவ ஃபோனை பண்ணி அழுதா அப்படின்னா அது நம்ம குடும்பத்துக்குள்ளேயே இருக்கணும். அதை எடுத்துட்டு வந்து இங்கே நடுவில் போட்டு உடச்சிருக்கா. நாளை பின்ன அவன் புருஷங்காரன் என்ன நினைப்பான், அவன் மாமியார்காரி என்ன நினைப்பான், இங்கே நடக்கிறதெல்லாம் அவன் ஃபோனை பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கா போல அப்படின்னு. கொஞ்சம் கூட அறிவே இல்லை. என்னதான் ஜென்மங்களோ, என்னத்தை சொல்லுறது.
இருங்க அம்மா, இன்னும் முடியல.
புரியலம்மா.
ம், இவ்வளோ நாள் பார்த்ததுக்கு உங்கள் மருமவை எனக்கு பணம் தராங்களாம். நான் பணத்தை வாங்கிக்கிட்டு லாக்கரில் வைக்கணும் போல.
என்னதா சைனி? ரேஸ்மா, நீயும் பார்த்துக்கிட்டு இருந்த போல. பாட்டி, நான் சொல்ல தான் செஞ்சேன், அம்மா கேட்கல.
அத்தை, எல்லா தப்பும் ஒன்றும் நம்மளே பண்ணலை, அவங்களும் பண்ணாங்க. என்னென்ன வார்த்தை பேசுனாங்கன்னு கேளுங்க. ஒரு பொண்ணு அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும் போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவங்க யாரு? இது அவங்க வீட்டு பொண்ணுனா மட்டும் அவங்க முடிவெடுப்பாங்க, நம்ம வீட்டு பொண்ணுக்கு நம்ம முடிவெடுக்கக்கூடாதா? இங்கே அவளுக்கு இருக்கிறதுக்கு பிடிக்கலன்னு சொல்லி தானே ராத்திரி ஃபோன் பண்ணா, அதை தானே கூட்டிட்டு போகிறோன்னு சொல்லிட்டு போகிறோம். நம்ம என்ன தெரியாமையே அந்த பிள்ளையை கடத்தி விட்டு போகிறோம்னு சொல்கிறோம்? ம், இல்லை அனுப்பவே மாட்டோம், இனிமேல் எங்கள் வீட்டுக்குள்ள தான் வச்சு போகணும்னு சொல்கிறோமா? ஏதோ அந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க இவங்க, பெரிய இவங்களாட்டம். அதனால தான் அப்படி பேசினேன்.
ஏச்சி வாய் முடி, மரியாதையை வெளியே போன்னு சொன்னேன்.
அத்தை,
கண்ணை பழுத்துரும், வெளியே போ.
எனக்கு இது தேவைதான். என் நாத்தனார் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, அது என் வீட்டு பிரச்சனைன்னு சொல்லிட்டு இங்கே வந்து நின்ன பார்த்தீங்களா? என் புத்தியை முதல்ல செருப்பாலேயே அடிக்கணும். என்ன பண்ணுறது? எல்லாரும் இப்போ ஒன்றா சேர்ந்துப்பீங்க, என்னை மட்டும் அப்படியே விரட்டி விட்டுருவீங்க. எல்லாம் என் தலையெழுத்து. என்னத்தை சொல்லுறது? எல்லா இடத்துலையும் நான் மட்டும் கெட்டவளாவே தெரியணும். ஏன் அந்த பொம்பளை அவ்வளோ பேச்சு பேசிச்சேன், அந்த பொம்பளை கேள்வி கேட்க வேண்டியது தானே? உங்ககிட்ட தான் கேட்குறாத்த. இவ்வளோ பேசுகிறாங்களே, பிரியாவை நம்ம கூட அனுப்பி வைக்க மாட்டாங்களா? அதுக்கு என்ன நியாயம்னு கேட்டு சொல்லுங்க.
அதெல்லாம் நம்ம கூட்டிகிட்டு போவோம், அவங்க அனுப்புவாங்க. நீ முதல்ல வெளியே போ.
எப்பவுமே என்னையே சொல்லுங்க.
முதல்ல இங்கே வரேன்னா ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லியிருக்கலாம். அப்படி இல்லையா இந்த தம்பிக்கிட்டயாச்சும் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம். யார்கிட்டயாச்சும் ஃபோன் பண்ணி சொன்னியா? உன் அன்னிக்காரி பெரிய இவன் சொல்லிட்டு அவளை கூட்டிகிட்டு வந்து நாட்டமை பண்ண நின்றுட்ட போல. சின்னத்தை தான் சொல்லுறதோ, அறிவுன்னு இருக்கா இல்லையான்னு தெரிய மாட்டேங்குது. போ அப்படி வரமா.
இங்கே பாருங்க, என் பேரனை என்னால் அனுப்ப முடியாது. உங்கள் பேத்தியை வேணால் கூட்டிக்கிட்டு போங்க.
என்னம்மா நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க? இல்லை என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் என்ன வேணால் பேசுவீங்க, அதை நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? என் மருமவை கேட்ட விதம் வேணா தப்பாக இருக்கலாம், ஆனால் கேட்ட கேள்வி கரெக்டு தான். உங்கள் வீட்டு பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைன்னா ஓடி வந்து முன்னாடி நின்னீங்களா அன்னைக்கு? எங்கள் வீட்டு பொண்ணு இங்கே தான் இருக்கும், அவளுக்கு அந்த இடத்துல தான் இருப்பா, இனிமேல் உங்கள் வீட்டுக்கு வரமாட்டா அப்படி இப்படின்னு சொல்லி, இன்னைக்கு இவளுக்கு இங்கே இருக்க பிரச்சனை அப்படின்னு சொல்லி வரும்போது ஏன் நீங்கள் அதை ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு என்னதான் பிரச்சனைன்னு முதல்ல சொல்லுங்களேன். நீங்கள் நல்ல எண்ணத்துல தான் கூட்டிகிட்டு வந்து வச்சு பார்க்குறீங்கன்னு நினச்சேன். ஆனால் இதெல்லாம் பேசுறது பழகிறதெல்லாம் பார்த்தா தெரியா எனக்கு படலமா.
எது சரியா படலை? இல்லை எது சரியா படலை? இத்தனை நாள் வந்து இல்லாமல் இன்னைக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னா எனக்கு என்ன தெரியாமையா இருக்கு? மொத்தமாக என் பையனையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிடலான்னு நினைக்கிறாங்க.
இங்கே பாருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி என் பொண்ணு என்றைக்குமே நினைக்க மாட்டான் அந்த மாதிரி. உங்கள் பையனை அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு அங்கேயே வச்சுக்கணும்னு சொல்லி, சரியா? அவள் பொண்ணை மட்டும் தான் கூட்டிகிட்டு போகணும்னு முடிவு பண்ணி இங்கே வந்திருக்கா. அவள் பிள்ளை பேர் பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டு வந்திருக்கா. அவள் கூட்டிகிட்டு போய் பார்க்க தான் செய்வா. இங்கே பாருங்கம்மா, உங்களுக்கு ஒரு பொண்ணுன்னு இருக்கு. அவளுக்கு நாளைக்கு நல்லது கெட்டது எல்லாமே பண்ணணும். கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல அம்மா வீடே இல்லை, ஒட்டு இல்லை, உறவு இல்லைன்னு சொன்னால் உங்களால் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியுமா? சொல்லுங்கம்மா வாயை திறந்து. இல்லை பேச தெரியாமலாம் எங்களுக்கு யாருக்கும் இல்லை, பேசக்கூடாது, அமைதியாக இருக்கணும்னு தான் இருக்கும். அணு விஷயத்தில் நீங்கள் முடிவு எடுக்கும் போது நாங்கள் அமைதியாக தானே இருந்தோம். எங்கள் மேலே தப்பு இருந்துச்சு, அதனால் அமைதியாக இருந்தோம். இந்த நேரத்தில் நாங்கள் அமைதியாக இருந்தோம்னா அது நல்லா இருக்காது. அந்த பிள்ளைக்கு இங்கே இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லுது. அந்த பிள்ளை எப்படி இங்கே விட்டுட்டு போக முடியும்? சொல்லுமா. நான் எப்படி பார்த்தா உங்கள் புள்ளதாம்மா அவளுக்காண்டி இவ்வளோ தூரம் பேசியிருக்கணும், நாங்கள் இல்லை. உங்கள் பிள்ளை ஏன் இப்படி அமைதியாக இருக்காருன்னு எனக்கு தெரியல. இங்கே பாருப்பா தம்பி, உங்கள் அம்மாவுக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்கல, உனக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். உங்கள் அம்மா குணம் தெரிஞ்சு தெரியாமலாம் நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்கல. உன் குணம் நல்ல குணம்னு நினச்சி தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். நீ சொல்லு, அவள் இங்கே இருக்கிறதுக்கு விருப்பப்படலை, இங்கே இருக்கணுமா இருக்க வேண்டாமா? உன் முடிவு தான். எதுவாக இருந்தாலும் இங்கே இருக்கணும் தான் அப்படின்னானா அதுக்கு மேலே நாங்கள் தலையிட மாட்டோம். ஆனால் ஏதாச்சும் பிரச்சனைன்னு வந்துட்டு அப்படின்னா சும்மாவும் விட்டுட்டு போக மாட்டோம். புரியுதா? இங்கே யாரும் தூக்கி அப்படியே பிள்ளைய டெலிவரி வார்டுலேருந்து தூக்கி பெருசாக அப்படியே வளர்த்து தூக்கி கொடுத்துடல. நாங்களும் கஷ்டப்பட்டு பாராட்டி சீராட்டி எல்லாத்தையும் வளர்த்து ஆளாக்கி தான் கொடுத்துருக்கோம். உங்கள் பிள்ளைய மட்டும் அப்படியே மொத்தமாக தூக்கிட்டு போயிட்டு அங்கே வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு சொல்றியே, அப்போ எங்கள் வீட்டு பிள்ளைய தானே உங்கள் கையில் கொடுத்துருக்கோம் நாங்கள். சொல்லுமா, வாய் திறந்து பேசு. இங்கே பாருப்பா, எங்கள் வீட்டு பிள்ளைய கூட்டிகிட்டு போகணுமா போகக்கூடாதா? நீ பதில் சொல்லு.
அம்மா.
எடி அமைதியே இரு, நீ சொல்லுப்பா, உங்ககிட்ட தான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்னல பார்த்துக்கிட்டு இருக்க? என் பொண்டாட்டியை நானே வச்சு பார்த்துப்பேன், என் அம்மா பார்த்துப்பாங்கன்னு சொல்லு. இங்கேயே இருக்கட்டும்னு.
முத்துமாரி, உங்களுக்கு என்ன தோணுதுன்னு அதை யோசிச்சு பண்ணுங்க. அவளுக்கு எது நல்லதோ அதை யோசிச்சு சொல்லுங்க. மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க.
என்னல மூஞ்ச பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருக்கா?
நீங்களே கூட்டிட்டு போங்க பாட்டி, என்ன மன்னிச்சிரு பிரியா.
ஏலே,
இதுக்கு மேலே என்ன? நீ போ, நீ போயிட்டு காரில் உன் அண்ணி கூட இரு.
ம் சரிங்கம்மா.
எஸ்மா, இவ கூடயே நில்லு, எதுவும் பேசாமல் பார்த்துக்கோ. மேலே போயிட்டு பிள்ளைய தூக்கிட்டு பேக் எடுத்துக்கிட்டு வரேன்.
ஷெல்ஃபில் எடுத்து வச்சிருக்கேன் பேகு. நீங்கள் இங்கே இருங்க, நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
இரு, நானே போய் எடுத்துகிட்டு வரேன்.
ஓ, பேக்கெல்லாம் முன்னாடியே ஏற்பாடு பண்ணி தான் வச்சிருக்கா போல. ஆ, புதுசாக இப்போ நாடகம் போடுற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும், அப்படிதானே?
இங்கே பாருங்க, யாரும் நாடகம்லாம் போடலை. அவளுக்கு கொஞ்ச நாள் அவங்க அம்மா வீட்டில் இல்லைன்னா எங்கள் கூடலாம் இருக்கணும்னு ஆசைப்பட்றா. அப்படி இருக்கிறதுல என்ன தப்பு? இருந்துட்டு வரட்டுமே.
நான் போகிறேன் இளவரசி. மைனி.
ஏம்மா பிரியா, உன்கிட்ட ஒன்று கேட்கவா? ஆ சொல்லுங்கம்மா. உன்னை நான் இங்கே நல்லா பார்த்துக்கலையேம்மா, அதான் போகிறேன்னு சொல்கிறியோ? இங்கே ஏதாச்சும் குறை இருந்துச்சுன்னா மன்னிச்சிருமா. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ பண்ணேன். ஆ சரி, பார்த்து போயிட்டு வாம்மா. ஐயோ அம்மா, ஒரு நிமிஷம். இல்லை பரவாயில்லம்மா, இது அந்தளவுக்கு வசதி இருக்காது. நீ வசதியான வீட்டு பொண்ணு, எல்லாத்தையும் யோசிச்சிருக்கணும். எங்கள் மேலேயும் தப்பு இருக்குது. சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. சரியா? அம்மா, இவங்க என்ன அவங்க பாட்டுன்னு பேசிட்டு போய்கிட்டு இருக்காங்க? நான் அப்படி நினைக்கல.
இங்கே பாரு பிரியா, நம்ம கேரக்டர் எப்படி, நான் என்ன நினச்சேன் அப்படின்றத எல்லார்கிட்டேயும் நம்ம ப்ரூஃப் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை, சரியா? எல்லாரையும் நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணவும் முடியாது. எல்லார்கிட்டேயும் நிறையும் இருக்கும், குறையும் இருக்கும். அவங்கள நம்ம இப்படி நினச்சிட்டோமே, இவங்க நம்மளை இப்படி நினைப்பாங்களே அப்படின்னு நினச்சா மனுஷங்க வாழவே முடியாது. உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு. உனக்கு முத்துமாரி தப்பாக எடுத்துக்கலன்னு எனக்கு என்னமோ அப்படி தான் பட்டுது. நீ என்ன நினைக்கிற?
யார் தப்பாக எடுத்துக்கிட்டா எனக்கு என்ன, தப்பாக எடுத்துக்கலன்னு எனக்கு என்ன?
ஹே லூசே, கடைசியாக அவர் உனக்காண்டி பேசினார்ல.
எனக்கு தெரியாது ரேஷ்மா, அமைதியாக வீடு. ஆமாம், இவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கே, உன் தொம்பி எங்க?
அனு எங்க?
அனுவும் இல்லை, மேலே இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போ என் தொம்பியும் அங்கே தான் இருப்பான்.
ம், இவ்வளோ ரணகலத்துலேயும் அவனுக்கு மட்டும் குதூகலம் கேட்குது போல. மவனே வரட்டும், அவனுக்கு இருக்கு வீட்டுக்கு போனதுக்கப்புறம். ஆனால் அனு தான் பாவம்.
ஏன்?
இங்கே வந்து கொஞ்ச நாள் ரோஷன் ரோஷன் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா குழந்தை பிறந்துச்சா அவனை கீழே கூட இறக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அணுவுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இங்கே நானும் இல்லாமல் உடனே கிளம்புறன்றது. எப்படியும் ரகு இங்கே ஸ்டேலாம் பண்ண மாட்டான். அதனால சொன்னேன். அணுவையும் நம்ம கூட கூட்டிகிட்டு போயிடுவோமா?
எம்மா தாயே, தயவு செஞ்சு அமைதியாக இருமா. உன் மாமியார் உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கே கதகளி ஆடிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அணுவை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, காலில் சலங்கையை கட்டிக்கிட்டு கதகளி, பரதநாட்டியம், குத்து டான்ஸு எல்லாமே ஆட ஆரம்பிச்சிருவாங்க. தயவு செஞ்சு அமைதியாக வாமா, போயிடுவோம்.
இல்லை
பிரியா வேண்டாம், மறுபடியும் இன்னொரு பூகம்பெல்லாம் ஆரம்பிக்காத.